எல்லா சமூகத்திலையும் நல்லவங்க இருக்கிறாங்கிற மாதிரி சொல்லி படம் வரல. ஒடுக்குறாங்க, அடி வாங்குறாங்கிற மாதிரியான கதையில வந்திருக்க ஒழிய, டேய் அவனே இந்த சாதி அமைப்பில் பாதிக்கப்பட்டவன் தான், யார் தன்னைய பெரிய ஜாதி நினைக்கிறானோ அவனும் இந்த சனாதன அமைப்பில் பாதிக்கப்பட்டவன் தான். அந்த அரசியலை பேச வேண்டிய படங்கள் நிறைய வரணும். என்னை கேட்டால் இப்போ வட தமிழகத்தை மையமாக வச்சு லப்பர் பந்து, ப்ளூ ஸ்டார் மாதிரி படங்கள் இதே மாதிரி விளையாட்டு சாதி அடிப்படையில் எடுத்தது. அதில் வன்னியரும் பறையரும் ஒருதாய் பிள்ளைய, ரெண்டு பேருமே சாதி அமைப்பால் பாதிக்கப்பட்டவன், ஏன்டா உங்களுக்குள்ள அடிச்சுக்கிறீங்கிற அந்த அரசியலை ரொம்ப அழகா பேசி, நமக்கு மேல ஒரு அரசியல் இருக்கு, நமக்கு மேல மிதிக்கிற சில சமூகங்கள் இருக்கு, அவங்க சேர்ந்துதான்டா நம்மள ரெண்டு பேரையும் அடிமையாக்குறாங்க, வன்னியரையும் பறையரையும், நம்ம ஒண்ணு சேர்ந்து போராடணுங்கிற அந்த அரசியலை இந்த லப்பர் பந்து மாதிரி படங்கள், ப்ளூ ஸ்டார் மாதிரி படங்கள் ரொம்ப அழகா அந்த அரசியலை முன்னெடுத்தாங்க. அது ஒரு வட தமிழகத்தில் அரக்கோணம் இந்த மாதிரி கதைகளும். அதே மாதிரி தென் தமிழகத்தில் mari selvaraj போன்றவர்கள் இந்த மாதிரி தேவேந்திரரும் ஒண்ணுதான், நாடார் மறவர் எல்லாரும் ஒண்ணுதான், எல்லா சாதியிலையும் ஒரு குரூப் வந்து சாதி வெறியை தூண்டி விட்டுட்டே இருக்கு, அதுக்கு பலியாகாம நம்மலாம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படிங்கிற அரசியலை mari selvaraj முன்னெடுத்திருப்பதாகவே நான் பார்க்கிறேன். நல்ல முயற்சி mari selvaraj.